தான்க்கா பேசணும். ஆமாம் ஆமாம். ம் அருள் மணிகண்டன், அதாவது நீயும் அருளும் மட்டும்தான் வருவீங்க அப்போ live ல என்ன? ஆ ஆ அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? அப்படி ஓரமாக போய் பேசுங்க. ஏய், ஹாய் சீதா சிஸ் வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க திவ்யா. மூர்த்தி அக்கா நலமானா? நல்லா இருக்கேன் மூர்த்தி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ரொம்ப நாளாக வரவே இல்லை, ஏன் வரல? மாலை வணக்கம். டீ குடிச்சாச்சா மூர்த்தி தம்பி? என் மனைவிக்கு இப்போ ஓ சரி சரி சரி, கொஞ்சம் நாள் ஆகட்டும். அது வரைக்கும் யார்ட்டையும் சொல்ல வேணாம் மணிகண்டன் தம்பி, ஓகேவா? ஒரு நாலு மாதம் ஆகட்டும். திவ்யா பெரிய அக்கா வணக்கம். திவ்யா பெரிய அக்காவா? அக்கா வீட்டில் அண்ணா எப்படி இருக்காரு? பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம் தம்பி. நீ நல்லா இருக்கியா? அப்பப்போ நினைப்பேன் வரவே இல்லையே மணிகண்டன் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அப்புறம் இன்னொரு மணிகண்டன் வருவான் தெரியுமா, தஞ்சாவூர்லேருந்து. யாராவது எங்கள் அக்காவை பேசுனீங்கன்னா அருவாள் எடுத்துருவேன்னு சொல்லுவானே. அவனும் ரொம்ப நாளாச்சு காணோம். ஹே ரோலக்ஸ் அக்காவா? ஞாபகம் இருக்கா? நன்றி, ஞாபகம் இருக்கு. அதாவது ஒரு சில பேர் மறந்துடும், இல்லை டிபி ஃபோட்டோ மாற்றினாங்கன்னா மறந்துடும், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ பாட்டிமாவா நீங்கள் அப்படின்னு கேட்குறான் ரோலக்ஸு. அண்ணியாரே வணக்கம் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு பூவு எல்லாமே கொடுக்குறாங்க அருள் தம்பி. பாட்டை போட்டு கொள்கிறாங்களே. அக்கா இப்போ எங்கே உட்காந்துருக்கீங்க? உங்கள் வீட்டில் தானே எப்போதும் உட்காந்துருப்பீங்க. வீடு மாற்றியாச்சு. நீ தான் ரொம்ப நாளாக வரலையே. வீடு மாறிட்டேன். ஹே ரோலக்ஸ் தாத்தா அப்படின்றா திவ்யா. அது யார் அண்ணி? Arul bro, Sita sister. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க. எப்பா சாமிகளா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. ஐயையோ பாட்டை போட்டு கொள்றாங்களே. திவ்யா, திவ்யா தான் அண்ணி ரோலக்ஸ் நண்பா. திவ்யா தான் ரோலக்ஸ் உனக்கு அண்ணியா? நான் ஒன்றும் தாத்தா கிடையாது, ஐ ஆம் யங் பாய். ஆமாம்.
ஓகே ஓகே நண்பா அப்படின்றாங்க ரோலக்ஸு. உன்னை கொல்ல போறேன் பாரு அக்கா. நீ சொன்னது தானே நான் சொன்னேன். ஆமாம் ரோலக்ஸ், உனக்கு அண்ணி தான் சொன்னேன்ல. இடைவேளைக்கு மன்னிக்கவும். எங்கே போனீங்க? ஆ யாரும் இல்லை அண்ணியா அப்படின்றா திவ்யா. எங்கம்மா போனீங்க? அக்கா ஃபோன் பண்ணிட்டாங்களா? இவ்வளோ நேரத்துக்கு உங்கள் அக்கா தான் கால் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும். திவ்யாம்மா அப்படின்றாங்க. ஐயோ இது வேற கிளம்பிடுச்சா? பாரதி ப்ரோ, இங்கே சினிமாவா ஓடிட்டுருக்கு, இன்டர்வல் சொல்கிறீங்க. பாரதி ப்ரோ இல்லை, பாரதி சிஸ்டர். ரோலக்ஸ் என்ன கேட்டாங்க தெரியுமா? உங்களுக்கு அண்ணி யாருன்னு கேட்டாங்க. ஆமாம், நான் சீதா சிஸ்டர்னு சொன்னேன். மம்மி சாப்பிட்டீங்களா? அது அவங்களுக்கு புரியும் ரோலக்ஸ் ப்ரோ. ஓகே அண்ணி அப்படிங்கிறான். அண்ணி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணி இருந்திருந்தாதான் கொழுந்தனவர்களே அப்படின்னு இருப்பாங்களே. வேற யாரெல்லாம் இருக்கீங்க?